Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கீரை பொரியல். இந்த கீரை எந்த கீரையானாலும் சரி தான், இந்த முறையில் வந்து பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை பொரியலை எப்படி பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பொரியல் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டில் வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் செய்யக்கூடிய பாத்திரம், அதாவது அடிக்கணத்தை, எப்போவுமே இந்த பொரியல் பண்ணும்போது அடிக்கணத்தை பாத்திரமாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த பாத்திரத்தை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு அந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகும் சின்ன ஜீரகமும் போட்டுக்குவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பல் பூண்டு இப்படி தோலோடு தட்டி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு போடும்போது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் ரெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மூணு வரமிளகா முழுசாக சேர்த்துருக்குறேன். இதோட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இதை வந்து நான் வந்து ரொம்பவும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதை எண்ணெயில் வதக்கி எடுத்துடுவோம். அதாவது வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா வேகணும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த கீரை பொரியல். எந்த கீரைனாலும் நம்ம எடுத்தாலும் இதே மாதிரி பொரியல் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான வேலை இது. வேகட்டும். இந்த கீரைக்கு சேர்க்க வேண்டிய எரிப்பு, நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் மிளகாய் காரமாக இருக்கிறதுனால ஒரு மிளகாவை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மிளகாவும் வெங்காயமும் எண்ணெயில் நல்லா வேகட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்திற்கு வதங்கினா போதுமானது. இப்போ இதோட வந்து நம்ம கீரை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரையை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. கீரையை நம்ம சேர்த்த உடனே மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப பண்ணும்போது வந்து கீரையில் வந்து தண்ணி சேர்க்காம பொரியல் பண்ணணும். அப்போ தான் அந்த கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வேகட்டும் கீரை. கீரைக்கு ஃபஸ்ட்டில் எப்பவுமே உப்பு போடக்கூடாது. ஏன்னா கீரை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் நம்ம போடும்போது இந்த அளவு இருக்குது. அப்புறம் வந்து வதங்கி வரும்போது பார்த்திங்கன்னா குவான்டிட்டி ரொம்பவே குறைவாக இருக்கும். கீரை நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா கீரை ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரைக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். எப்பவுமே கீரைக்கு வந்து அதிகமாக உப்பு போட வேண்டியது வராது. கம்மியான அளவு உப்பு போட்டு கிளறி விடலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு இப்படி கீ கீரையை வந்து நம்ம வந்து வேக விடுவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவிய தேங்காவை இதில் நம்ம கொட்டிக்கலாம். ரொம்ப நேரம் தேங்காவை போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் இப்படி கிண்டினா போதும். அந்த தேங்காய் மணமும் அந்த கீரை மணமும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.